கல்வி நிறுவனங்களில் அரசியல் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் நிறுவன தலைவர் ஈஸ்வரன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். கோவையில் 2 தினங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் கருத்தரங்கு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதனை பயிற்சி பட்டறை என கட்சி சார்பில் கூறப்பட்டது. இந்நிலையில் கல்வி நிறுவனங்களில் இதுபோன்ற அரசியல் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்றும் இதனை அரசு கண்காணிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மனு அளிக்க வந்தவர்கள் அவர்களது கோரிக்கையை வலியுறுத்தி பதாகையை ஏந்தி வலியுறுத்தினர். இதுகுறித்து நிறுவன தலைவர் ஈஸ்வரன் கூறுகையில், தவெக கட்சி நிகழ்ச்சி நடத்த அனுமதி அளித்த கல்லூரி மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இதுபோன்று தனியார் கல்வி வளாகங்களில் அரசியல் கட்சியினர் நிகழ்ச்சிகளை நடத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும், இதுபோல் அனைத்து கட்சிகளும் பள்ளி கல்லூரிகளில் நடத்தினால் என்ன ஆகும் என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற கல்லூரி விடுதி மாணவர்களை 2 நாட்கள் வெளியே விடாமல் அடைத்து வைத்துள்ளனர். இது தொடர்பாக விசாரணை நடத்தி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு கல்வி சட்டம் 1968 பிரிவு 81 படி கல்வி நிறுவனங்களில் அரசியல் கட்சி நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. 50 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த விதி வகுக்கப்பட்டு விட்டது. ஆனால் கடந்த 2 நாட்களாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிகழ்ச்சி கோவையில் உள்ள ஒரு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றிருக்கிறது. இதை உயர்கல்வித்துறை எதற்காக அனுமதித்தார்கள்? காவல்துறை எதற்காக அனுமதித்தார்கள்? சட்டத்தை மீறி அனுமதி வழங்கப்பட்டு ஒரு அரசியல் கட்சியின் நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சியை போல ஒரு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை நடத்திய கல்லூரியின் மீது நடவடிக்கை எடுத்து அந்த கல்லூரியினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும். இந்த மாதிரி எல்லா கல்வி நிறுவனத்திலையும் அரசியல் கட்சி நிகழ்ச்சி நடத்தினா கல்லூரி பள்ளி நடக்காது. எல்லா இடங்கள்லையும் பூத் கமிட்டி மீட்டிங்கு, ஒவ்வொரு கட்சியினுடைய நிர்வாக குழு மீட்டிங்கு, ஒவ்வொரு கட்சியினுடைய தேர்தல், ஒவ்வொரு கட்சியினுடைய பொதுக்கூட்டம் நடக்கின்ற இடமாக கல்லூரி பள்ளி வளாகங்கள் மாறி போகும். இந்த சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடாது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கோவையில் இருக்கின்ற வெள்ளலூரில் ஒரு அரசு பள்ளியில் தமிழ்நாட்டினுடைய ஆளும் கட்சியான திமுக ஒரு கபடி போட்டி நடத்துவதாக இருந்தார்கள். நாங்கள் தலையிட்டு ஆட்சியரிடம் புகார் அளித்து அந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டு வேறொரு இடத்தில் நடத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு கல்லூரியில் அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டில் எந்த கல்லூரியிலும் அரசியல் கட்சி நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர், தமிழ்நாடு முதல்வர், உயர்கல்வித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஆகியோருக்கு மனு அனுப்பியிருக்கிறோம். நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் இதற்கு அனுமதித்த ஆட்சியாளர் மீதும் நாங்கள் வழக்கு தொடுப்பதாக இருக்கின்றோம். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது முன்னுதாரணமாக எல்லா அரசியல் கட்சிகளும் பயன்படுத்துகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டு விடக்கூடாது என்று நாங்கள் எச்சரிக்கின்றோம். கல்லூரி வளாகத்தில் நடந்தால் கல்லூரியில் கலவரம் நடக்கும். கல்லூரி அரசியல் மயமாக்கப்பட்டு மாணவர்கள் படிக்கின்ற இடமல்லாமல் அதனுடைய அமைதி சூழல் கெட்டு போகும். ஒவ்வொரு கட்சியும் வந்து 2 மாசத்துக்கு ஒருக்கா, மாசத்துக்கு ஒருக்கா நிகழ்ச்சி நடத்தினா எங்க எப்படி பாடம் படிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே சட்டம் இருக்கு. இந்த சட்டத்தை மீறி ஒரு நிகழ்ச்சி கோவையிலே நடைபெற்றிருக்கிறது. இதை எந்த அரசியல் கட்சியும் கண்டிக்கவில்லை. நான் கேட்கிறேன், எதுக்காக? அப்புறம் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு காலேஜில் போய் நீங்க நிகழ்ச்சி நடத்துவீங்களா? எல்லா அரசியல் கட்சிக்காரன் காலேஜ் வச்சிருக்கான். நாளைக்கு கல்லூரி நடத்த முடியாது, பள்ளிக்கூடம் நடத்த முடியாது. நான் கேட்கிறேன், இவ்வளவு செலவழிக்கிறீங்கல்ல, தனியாக ஒரு இடத்த வாங்கி நடத்துங்க. மாணவர்கள் படிக்கக்கூடிய இடம் அது மாணவர்களுடைய கோவிலை போன்றது. அந்த இடத்தில் கொண்டு போய் ஒரு அரசியல் இயக்க ஒரு கட்சி நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டில் புதிய புரட்சியை ஏற்படுத்துவோம், மாற்றத்தை ஏற்படுத்துவோம், நேர்மையான அரசியலை கொண்டு வருவோம் என்று சொல்லி ஆரம்பத்திலேயே பள்ளி வளாகம், கல்லூரி வளாகத்தினுடைய புனிதத்தை கெடுக்கின்ற வகையில் நீங்க அங்க பூத் கமிட்டி கூட்டம் போட்டிருக்கிறீங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டில் இனிமேல் எந்த அரசியல் கட்சியும், எங்களுக்கு கட்சி வேறுபாடு கிடையாது. திமுக நடத்தினாலும், அண்ணா திமுக நடத்தினாலும், பாஜக நடத்தினாலும், எந்த கட்சி நடத்தினாலும் பள்ளி கல்லூரி வளாகங்களில் அரசியல் இயக்கங்களினுடைய நடவடிக்கை நடத்தப்படக்கூடாது. சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.